உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவழி தளத்துக்குள் சர்வதேச மையம் என்கிற பெயரிலோ அல்லது வேறு எந்த பெயரிலோ எந்த கட்டுமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது, பெருவழி தளத்தை சிதைக்கக்கூடாது என்று கூறியும் சர்வதேச மையம் உள்ளிட்ட வேறு எந்த கட்டுமானங்களையும் வெளியே வேறு இடத்தில் கட்டிக்கொள்ளுமாறும் கடந்த பல மாதங்களாக தமிழ்நாடு மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தவர்கள், அதே போல வள்ளலாருடைய சன்மார்க்கத்தை பற்றி அறிந்தவர்கள், திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாரை பற்றின ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள், சமரச சுத்த சன்மார்க்கத்தை பற்றியும் மரணமில்லா பெருவாழ்வு பற்றியும் ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள், சாதுக்கள், சன்மார்க்க சங்கத்தவர்கள், சன்மார்க்க அன்பர்கள், சன்மார்க்கத்தை சார்ந்திருப்பவர்கள், சன்மார்க்கத்திலே உணவு அன்றாடம் உண்ணக்கூடிய அன்பர்கள் என அனைத்து தரப்பினருமே பெருவழித்தலத்தை காக்க வேண்டும் என்று பெருமுனைப்போடு முன்னின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ் தேசிய இயக்கம், தெய்வத்தமிழ் பேரவை, வள்ளலார் பணியகம் ஆகிய அமைப்புகளெல்லாம் தெருவில் இறங்கி போராடி கொண்டிருக்கின்றன பெருவழியை காப்பதற்கான முயற்சியில். அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியும் பெருவழித்தலத்தை காப்பதற்கான போராட்டத்தில் களமிறங்கி போராடி கொண்டிருக்கிறது. இத்தகைய போராட்டங்களுக்கும் இத்தகைய கோரிக்கைகளை, அதாவது சர்வதேச மையத்தை கட்டுங்கள், ஆனால் வேறு இடத்தில் கட்டுங்கள் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தக்கூடிய இந்த அன்பர்களின் அனைத்து தரப்பு அன்பர்களினுடைய போராட்டத்திற்கும் அவருடைய முன்னெடுப்பிற்கும் ஆதரவாக தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடங்கி பாமக, அமமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதே போல பாரதிய ஜனதா கட்சி, இந்து மக்கள் கட்சி, பழ நெடுமாறன் ஐயா போன்ற திமுக கூட்டணி தவிர, அதுவும் திமுக கூட்டணியில் தற்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவர்கள் வெளிப்படையாகவே மிக ஆழமான ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க பார்க்கிறோம். எனவே இத்தகைய பெரும்பான்மையான தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சிகள் எல்லாம் பெருவெளிக்குள் கட்ட வேண்டாம் என்பதற்கு ஆதரவு தெரிவித்து ஏற்கனவே அவர்கள் குரல் கொடுத்து விட்டார்கள். இப்பொழுது உள்ளுக்குள் கட்ட வேண்டும் என்கிற அந்த பெருவெளிக்குள் கட்ட வேண்டும் என்கிற கோரிக்கை வலியுறுத்தி சில சங்கங்களும் சிலரும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக திமுகவை சேர்ந்த அன்பர்கள் தான் தற்பொழுது தொடர்ந்து தீவிரம் காட்டி வருகிறார்கள். அவர்கள் உள்ளிட்ட பலர் அவர்களுடைய அனைவருக்குமே நாம் பார்த்தீங்கன்னா இந்த பெருவழிக்குள் ஏன் கட்டக்கூடாது என்பதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் அவர்களை புரிய வைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இதனால் அப்படிப்பட்ட புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை வாய்ந்த அன்பர்களையெல்லாம் தொடர்பு கொண்டு அவர்களிடம் இதை விளக்கி இதற்கு கொஞ்சம் வெளியில கட்ட சொல்லுங்கய்யா என்கிற கோரிக்கைகளையும் நாம் திமுக தரப்பினரே வச்சுட்டு இருக்கிறோம். திமுகவில் நம்ம இத்தனை 27 ஆண்டுகள் பத்திரிகை ஊடகத்துறையில் இருக்கிற காரணத்தால் திமுக தொடர்புடைய பல்வேறு தரப்பு அன்பர்களிடம் இருக்கவங்ககிட்டலாம் நம்ம தகவல் பேசிக்கிட்டு இருக்கோம். அதே போல் ஆங்காங்கே இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தவர்கள் அங்குள்ள மக்களிடம் அன்பர்களிடமெல்லாம் அவர்கள் எந்த கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் விளக்கி சொல்லி கொண்டிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பண்ணி தான் கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கே பல பேர்த்துக்கு தெரியல. என்ன காரணம் அப்படின்னா, தொடக்கத்திலிருந்து இந்து சமய அறநிலையத்துறை இது பற்றிய ஒரு வெளிப்படையான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்கன்னா இவ்வளவு குழப்பங்கள் இல்லை. நம்ம எல்லா காணொலியிலும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்பொழுதுதான் ஒவ்வொருத்தராக வந்து வடலூரில் ஒரு கூட்டத்தை போட்டு அங்குள்ள மக்களுக்கெல்லாம் போட்டு உங்கள் வீடியோ படமெல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறோம். அதன் பிறகு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தமிழ் பேரவையைச் சேர்ந்த மூங்கிலடியார் மற்றும் சத்யபாமா அம்மையார் அவர்களுக்கு அழைத்து வந்து இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகத்திலே படம் போட்டு காமிக்கிறாங்கன்னு பார்க்கிறோம். இதற்கிடையில் வந்து இவங்க கொடுக்கக்கூடிய அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்திலோ இல்லை வெளியில் கொடுக்கிற அறிக்கை வந்து 3.18 ஏக்கர் நிலத்தில் தான், மொத்தம் உள்ள 71 ஏக்கர் 3.18 ஏக்கர் நிலத்தில் தான் கட்டுறோம், அது 4 விழுக்காடு மட்டும் தான் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னமும் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் தோண்டக்கூடிய குழி பெரும் பள்ளங்களெல்லாம் நடுவுலேயே இருக்குது, நேராக சத்தியஞான சபைக்கு போகிற வழியிலேயே இருக்குது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே தெள்ள தெளிவாக சொன்னாங்க, சத்தியஞான சபை மறைக்குமாறு எந்த கட்டிடங்களையும் கட்டக்கூடாது அப்படிங்கிறத மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட வந்து தெளிவாக தங்களுடைய அவர்கள் அந்த சிறப்பு செயற்குழு கூட்டத்திலேயோ கடலூர் மாவட்ட அந்த குழு கூட்டத்தில் எடுத்த முடிவுகளை வந்து சொல்லியிருக்காங்க. எனவே அந்த பெருவழி தளத்தை வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமாறை என்ன கொள்கைக்காக விட்டு வைத்திருந்தாரோ அதன் அடிப்படையிலேயே அது இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். பெருவழி பெருவழியாக இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும் என்பது திமுக கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தெளிவுபடுத்தியிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இவ்வளவு தெளிவான பல்வேறு தரப்புகளிலிருந்து வரக்கூடிய நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் இதை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு தெளிவற்ற நிலையில வைத்துக் கொண்டிருப்ப காரணத்தினால்தான் சில சன்மார்க்க சங்கத்தவர்களே என்ன சொல்றாங்கன்னா, சரி இப்போ வந்ததுன்னா இப்போ சர்வதேச அளவில் பெருமானாருடைய இப்போ உபதேசங்கள் போய் சேரும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்காங்க. ஆனால் அது அல்ல, இது முழுக்க முழுக்க வணிகம் சார்ந்த ஒரு கட்டட பணியாக இருக்கிறது. அவருடைய தத்துவங்கள் குறிப்பாக இந்த அவர்கள் புருவ மத்திய சிற்பம் என்பதெல்லாம் வைத்து சிற்பங்கள் மற்றும் பொம்மைகளெல்லாம் வைக்கக்கூடிய ஒரு சுற்றுலாத்தலம் போல அதை வைக்கிறார்கள். இது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய சமரச சுத்த சன்மார்க்கத்திற்கு நேர் எதிரானது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம வந்து விளக்கி சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்மனா நம்ம மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக இங்கே வந்து சன்மார்க்க அன்பர்களும் இது பற்றி அறிந்தவர்கள் எல்லாம் விளக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். இதற்கு TNTV Tamil ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம். இது குறிப்பாக தமிழ், தமிழர், தமிழியல் சார்ந்த ஆய்வுப் பணிகள், அதற்கான ஆவணங்களை செய்வது, அதை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்வது, தொன்மையான பல்லாயிரம் பல பத்தாயிரம் ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய தமிழர் பண்பாடுகள், மெய்யியல், கலை, இலக்கியம், அறிவியல் ஆகியவற்றையெல்லாம் ஆவணப்படுத்துவது, அதை மீட்டெடுப்பது, இந்த வாழ்க்கைக்கும் எதிர்கால வாழ்க்கைக்கும் தேவையான அளவிற்கு அதை வந்து மக்களுக்கு எடுத்துச் சொல்வது, அடுத்த தலைமுறைக்கு இவற்றையெல்லாம் கொண்டு செல்வது என்கிற ஒரு பெரும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது தமிழியல் நடுவம் மற்றும் TNTV Tamil ஊடகம் குழுமம். அதிலும் குறிப்பாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய மரணமிலா பெருவாழ்வு என்கிற சாகா கலை, சாகா கல்வி என்பது உலகத்தில் வேறு எந்த ஒரு மதம் அதே போல நெறிமுறைகளும் இவ்வளவு வெளிப்படையாக எளிமையாக சொல்லவே இல்லை என்கிற அடிப்படையில் உலகத்திற்கே என்று வந்து மரணமிலா பெருவாழ்வு மற்றும் சாகா கலை, சாகா கல்வி கற்றுவிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் திருவருட்பெருவழி தலம் இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இருக்காங்க. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாருடைய 6000 பாடல்களும் அவற்றையெல்லாம் சாறு பிழிந்த அகவலும் இருக்கிறது, உரைநடைகள் இருக்கின்றன. எனவே இத்தகைய மாபெரும் வந்து பார்த்திங்கன்னா விலை மதிக்க முடியாத ஒட்டுமொத்த மானுடக உலகத்திற்கே சாகாக்கலை சாகா கல்வியை பற்றி இவ்வளவு எளிமையாக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரே கல்வி நிலையம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய பெருவழி தலம்தான். எனவே அந்த இடத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் தமிழியல் நடுவமும் அதே போல TNTV Tamil ஊடகமும் தொடர்ந்து இதற்காக வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த மதிப்பு இதனுடைய ஆழமான கருத்துக்களை எல்லாம் தெரியாத சில அற்ப ஈன சிந்தனை கொண்டவர்கள் வந்து TNTV Tamil ஊடகத்தின் மீதும் நம் மீதும் வந்து ஒரு எதிர்மறையான சிந்தனைகளை கொண்டு ஏதோ அவர்களோடு நாம் மல்லுக்கு நிற்பதைப் போல மனுஷ தரத்தில் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் மனுஷ தரத்திலான மனிதர்களோடு நாங்கள் மல்லு கட்டி கொண்டிருக்கவில்லை. அவர்களே, அவர்களுக்கெல்லாம் எல்லா அவர்கள் எவர்களாக இருந்தாலும் அவர்களே அப்படின்னு சொல்கிறோம். நாம் தொடர்ந்து தொடக்கத்திலிருந்து இந்து சமய அறநிலைத்துறையிடமும் அதே போல தமிழ்நாடு அரசிடமும் நாம் வந்து அனைத்து சன்மார்க்கர்களும் இந்த கோரிக்கையை முன் வச்சுட்டு வர்றாங்க. அதே போல் அனைத்து கட்சிகளும் இத்தனை தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் எல்லாம் வந்து பெருவழிக்குள் கட்டக்கூடாது என்பதை அறிவுரையாக, ஒரு ஆலோசனையாக, நட்பாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவற்றை நாம் தொடர்ந்து TNTV Tamil ஊடகம் வாயிலாக நாம் அவற்றை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இத்தகைய அரிய பணி செய்யக்கூடியது ஏதோ இவர்கள் தனிப்பட்ட ஒன்று ரெண்டு பேருக்காக வந்து நம்ம ஏதோ அவங்களுக்காக எதிரானதாக இவர்கள் கற்பனை செய்து கொண்டு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை சுமந்து சென்ற கழுதை என்ன நினைச்சதா, இயேசு கிறிஸ்து கிடைக்கக்கூடிய பெருமைகள் எல்லாம் தனக்கு கிடைப்பதை போல நினைச்சுதான். ஓ, நம்மளை பார்த்து தான் இந்த ஊரையே வணங்குது, நம்மளை பார்த்து தான் அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் பயப்படுறான், நம்மளை பார்த்து தான் நமக்கு மாலை மரியாதையெல்லாம் கிடைக்குது அப்படின்னு நினைச்சாங்களாம். அந்த கழுதைக்கு தெரியவில்லை அதன் மீது அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை என்று. அதுபோல இங்கே நாம் வந்து பேசுவதோ அல்லது புகழ் சொல்வதோ வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரையும் நாம் பேசிக்கிட்டு இருக்கோம். அவர்கள் அமைத்த திருவருளால் அமைக்கப்பட்ட சத்தியஞான சபையும் சத்திய தர்மசாலையும் பெருவழி தலத்தையும் காப்பதற்காக நாம் தமிழ்நாடு அரசிடமும் இந்து சமய அறநிலையத்துறையிடம் நாம் வந்து கோரிக்கை வைத்தும் பல்வேறு அறப்போராட்டங்களையும் நடத்துபவர்களுக்கெல்லாம் ஆதரவாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது TNTV Tamil ஊடகம். ஒரு சிலர் நாம் ஏதோ அவர்கள் மீது வன்மம் கொண்டிருப்பதை போல கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது நமக்கு உண்மையிலே வேடிக்கையாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. இந்த அளவுக்கா வந்து அறியாமையில் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கு. இதில் ஒரு சிலர் வந்து உங்கள் மீது மான நஷ்ட வழக்கு தொடுப்பேர் அப்படின்லாம் வந்து பொது ஊடகங்களில் வந்து நீதிமன்றத்திற்கு விரோதமாக ஒரு வழக்கறிஞர் செய்யக்கூடாத அந்த கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மான நஷ்ட வழக்கு தொடுப்பேன் என்று பேக்ரவுண்டில் வந்து உயர்நீதிமன்ற படத்தை வைத்துக்கொண்டு வழக்கறிஞர் கோட்டு போட்டு விளம்பரம் கொடுப்பதெல்லாம் முதல்ல பார் அசோசியேஷனுக்கு அதற்கு எதிரானது என்பது கூட வந்து தெரியாமல் ஒருத்தர் வந்து மிரட்டல் விடுக்கிறார். இன்னொருத்தர் வந்து ஃபேஸ்புக் பேஜில் வந்து அட்ரஸ் கொடு, நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிடுன்றாரு. இதெல்லாம் இவங்களெல்லாம் நம்ம இவர்களெல்லாம் எதிர்ப்பதே நம்ம வேலை இல்லை. நம்ம தமிழ்நாடு அரசையும் இந்து சமய அறநிலையத்துறையும் கேள்வி கேட்கும் போதெல்லாம் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி கொட்டை போல முந்திக்கொண்டு அவர்களுக்கு சார்பாக இவர்கள் பதில் கொடுப்பதனால் இவர்களை பற்றி நாம் பேச வேண்டியதாக இருக்கிறது. நாங்கள் தான் ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள எல்லா சன்மார்க்க சங்கத்துக்கும் நாங்கள் தான் தலைமை என்பது போல இவர்கள் ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கிட்டு செய்ததால் தான் அவர்களை பற்றி பேச வேண்டியது தவிர இப்பொழுதும் நாம் அவர்களை பற்றி அவர்களை பேசியாக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர்கள் வந்து நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல மதிப்புமிக்க ஐயா ஜெயராஜமூர்த்தி அவர்கள் எப்படி வந்து எனக்கும் இந்த தலைமைச் சங்கத்திற்கும் தொடர்பில்லை, எனக்கும் சர்வதேச மையத்திற்கும் தொடர்பில்லை என்று சொல்லி அவர்கள் வந்து வெளிப்படையாக கூறினார்களோ, அதற்கு பிறகு அவருடைய அது பற்றி அவருக்கு தொடர்பு இருக்கிறது என்று நாம் எந்த இடத்திலுமே நாம் பேசுறதில்லை. ஏன்னா அந்த ஊடக அறத்தை நாம் வந்து பின்பற்றுகிறோம். அதுபோல இந்த தொடர்புடைய இவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் தங்களை எங்களுக்கு எனக்கு சர்வதேச மையத்துக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஒதுங்கிட்டாங்கன்னா இவர்களை பற்றி நாம ஏன் பேச போகிறோம்? இவர்களை பற்றி பேச வேண்டும் என்று நமக்கு எதாவது வேண்டுதலா என்ன? நாம் தமிழ்நாடு அரசையும் இந்து சமய அறநிலையத்துறையும் பேசிகிட்டு இருக்கோம். இதில் இடையில் இவர்கள் யாருன்னே தெரியல, தன்னை போல குதிக்கிறாங்க, தங்களை போல கொந்தளிக்கிறாங்க, இவர்களாக எம்மை பற்றி வந்து ஒரு அவதூறு பரப்புவதை போல பரப்புறாங்க, சண்டைக்கு வர்றாங்க இவங்க. இது எதுக்குடா இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு நமக்கு வந்து நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது அங்கே அரசுகிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம். ஒரு குடிமகனாக, இந்த தமிழ்நாடு அரசனுடைய குடிமக்களாக, ஒரு ஊடகவியலாளராக, பத்திரிகையாளராக, ஊடக குழுமம் நடத்தக்கூடியவர்களாக, அதே போல் வந்து தமிழியல் நடுவம் உள்ளிட்ட இவற்றை செய்து கொண்டிருப்பவர்களாக நாங்கள் அரசாங்கத்தினை பேசிக் கொண்டிருக்கோம். நீங்கள் ஏன்ப்பா குறுக்கு மறுக்கு ஓடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பார் இல்லைங்களா? அதுபோல் வந்து இப்படி குறுக்கு மறுக்கு ஓடிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்ல விரும்புகிறோம். நீங்கள் குறுக்கு மறுக்கு நீங்கள் ஓடிக்கிட்டு நாங்கள் ஏதாவது சொல்லிட்டோம்னா அது உங்களை பற்றி சொல்வதாக எண்ணிக்கொண்டிருந்தால் அதற்கு கம்பெனி பொறுப்பாகாது அப்படிங்கிறத சொல்கிறோம். எனவே தயவு செய்து புரிந்து கொண்டு நீங்கள் உணர்ச்சி வசப்படுங்கள், கோபப்படுங்கள். TNTV Tamil ஊடகத்தின் மீதோ அல்லது நீங்கள் வந்து இந்த பெருவழிக்குள் கட்டுமானம் கட்டக்கூடாது என்று இத்தனை நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, கோடிக்கணக்கான தொண்டர்களை வைத்திருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம், கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் சொல்கிறாங்கன்னா, இப்போ அதிமுகவில் 1 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னா அதிமுக தலைமை இப்படி ஒரு நிலைப்பாட்டை பெருவழிக்குள் கட்ட வேண்டாம் என்று எடுக்கிற நிலைப்பாடு வந்து அந்த 1 கோடி தொண்டர்கள் சார்பாக அதனுடைய தலைவர் வந்து பொதுச் செயலாளர் வந்து கூறக்கூடிய ஒன்றான அர்த்தம். அமமுக இருக்குன்னு அவர் லட்சக்கணக்கான தொண்டர்கள் சார்பில் அவர் சொல்றாருன்னு அர்த்தம். நாம் தமிழர் கட்சி வந்து சொல்லுது அப்படின்னா அவருடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்றாருன்னா அவர்களுடன் உள்ள லட்சக்கணக்கான தொண்டர்கள், பின்பற்றாளர்கள், தம்பி தங்கைகள் சார்பாக சொல்றாங்கன்னு அர்த்தம். ஸோ இது கூட தெரியாம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து கட்சி தலைவர்கள் வந்து சொல்வதை போல, கட்சி சொல்வதை போல கற்பனையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே போல ஊடகங்களை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்காங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் ஊடகங்களை பின்பற்றக்கூடிய இருப்பாங்க. அவர்களுக்கான ஒரு சார்பாகத்தான் இந்த கோரிக்கைகள் எல்லாம் வைக்கப்படுகிறது, மக்கள் சார்பான கோரிக்கைகள் வைக்கப்படுகிறது. அப்படி கணக்கு பார்த்தா எல்லா கட்சிகளுடைய தொண்டர்களும் பின்பற்றாளர்களும் எல்லாம் கணக்கு பார்த்தா இன்று கோடிக்கணக்கான பேர் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்துகிறார்கள். பெருவழிக்குள் கட்டாம வெளியில கட்டுங்கன்னு அர்த்தம். இந்த ஒரு பொருள் புரியாம இன்னும் இதை சுருக்கி கொண்டு சில கட்சிக்காரர்கள் வந்து திமுகவின் மீது வன்மத்தோடு செய்து கொண்டிருப்பதை போல வந்து ஒரு இன்னமும் ஒரு கற்பனையில் வந்து பொய் பரப்புரைகளை சில பேர் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர்களெல்லாம் TNTV Tamil ஊடகத்தின் மீது பாய்ந்து பிராண்டி கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இதெல்லாம் கால விரயம் ஐயா. தயவுசெய்து நீங்கள் வந்து உண்மையிலேயே வந்து போய் கேள்வி கேட்கணும், யார்கிட்ட கேட்கணும்னா திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஐயா அவர்கிட்ட போய் கேட்கணும். ஐயா, இவர்களெல்லாம் வந்து ஏன் வந்து இப்படி எதிர்க்கிறாங்க, இவர்களெல்லாம் நீங்கள் வந்து இத்தனை எதிர்ப்புகள் வந்து இத்தனை பேர் பண்ணுறாங்களேங்கய்யா, இதுக்கு என்ன எங்களுக்கு புரியலைங்கய்யா, விளக்குங்கய்யா, உள்ளுக்குள்ளே கட்டலாமா வேண்டாமான்னு பெருமானார்கிட்ட கேளுங்க, பெருமானார் பதில் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து கேட்க வேண்டிய கேள்விகள், வைக்க வேண்டிய விண்ணப்பங்கள் எல்லாம் பெருமானார்கிட்ட வைக்கணுமே தவிர எங்களை போன்ற திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் மீது அன்பும் மதிப்பும் மரியாதையும் விசுவாசமும் கொண்டு அவருடைய கொள்கைகளுக்கு மாறாக அந்த இடத்தில் கட்டக்கூடாது என்று சொல்கிற எங்கள் மீது நீங்கள் வந்து கோபப்பட்டு 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைங்கய்யா. காலவரியம் செய்ய வேண்டாம் என்பதை இந்த நேரத்தில் இந்த தருணத்தில் வலியுறுத்திக் கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.